கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாளைக்கு நல்ல கூட இரட்சணிய சேனையின் நிறுவனரான ஃபவுண்டரான வில்லியம் பூத் இறந்து போன ஆத்துமாக்களின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வண்ணமாக அவர் தன்னுடைய பிரசங்கத்தில் எல்லோரும் அதை புரிந்து கொள்ளும் வண்ணமாக சில காரியங்களை அவர் பேசினார். என்ன பேசினார் என்றால், நூறு ஊழியர்கள் நரகத்தினுடைய வாசல்ல போய் இருபத்தி நாலு மணி நேரம் சுற்றி திரிந்து விட்டு வந்து பிரசங்கத்தை நீங்கள் பிரசங்கிங்க அப்படி நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார். முடியுமா பிரியமானால? அப்போ எதை அவர் முக்கியப்படுத்துகிறாருன்னு புரியுதுங்களா? அதாவது நாம் ஒரு பாட ஒரு வேதனையை நாம் அனுபவிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், அந்த பாடு வேதனையை மற்றவர்கள் அனுபவிக்க கூடாது என்பதற்காக சில ஆலோசனைகளை சில வழிமுறைகளை நாம் பேசுவோம், உண்மைதானே? அதனால தான் இவர் சொல்கிறாரு, எப்பா ஊழியர்களே, நீங்கள் போய் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நரகத்தை சுற்றி பாட்டுவாங்க அப்படின்றார். அப்போ தான் புரியும் அழிந்து போகின்ற ஆத்துமாக்களுடைய நிலை எப்படியாக இருக்கிறது என்று. ஒரு நொடிக்கு ஒரு நிமிஷத்துக்கு எத்தனோ நூறு ஆத்துமாக்கள் நரகத்துக்கு போகிறார்கள், நரகத்துக்கு போகிறார்கள் அப்படி என்று அவர் உணர்ந்து பிரசங்கிச்சார். அப்ப பிரியமானவர்கள, இன்றைக்கு இந்த ஆத்துமாக்கள் நரகத்திற்கு போவதற்கு யார் காரணம்? நீங்க காரணமா, நான் காரணமா, இல்லை கடவுள் தான் காரணமா, இல்லை சபை போதகர்கள் காரணமா? யார் காரணம்? இப்படி யார் காரணம்னு கேட்டால் பலர் பலவிதமான பதிலை சொல்லுவார்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்றைக்கு வாழ்ந்த காலத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இந்த ஜனங்கள் அலைந்து திரிகிறார்கள் அப்படி என்று மனது உருகினார். அப்போ பிதா கிட்ட எஜமான்ட்ட வேண்டிங்க வேலையாட்களை அனுப்பும்படி அப்படி என்று சொன்னார். அப்போ மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல. ஆனால் இன்றைக்கு பல மேய்ப்பர்கள் இருக்கிறார்கள். உண்மையாகவே அந்த மேய்ப்பர்களுக்கு ஆடுகளை குறித்த அக்கறை இருக்கிறதா என்ற ஒரு பெரிய கேள்வி குறித்தான். பல மேய்ப்பர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் உண்மையான மேய்ப்பர்களா என்றால் அது அதை விட பெரிய ஒரு கேள்விக்குறிதான். புரிஞ்சுக்கணும் சத்தியத்தை நீங்கள் நானும். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உண்மையான மேய்ப்பனை குறித்து பேசுகிறார்.
அதனால்தான் இந்த வில்லியம் பூத் சொல்லும் போது அந்த அழிந்து போகின்ற ஆத்துமாக்கள் மீது உள்ள அந்த பாரம், அதனால தான் அப்படிப்பட்ட ஒரு செய்தியை அவர் பிரசங்கிக்கிறார். போய் பார்த்துட்டு வாங்க, அந்த வேதனையை போய் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் புரியும் அழிந்து போகிற ஆத்மாவை குறித்த அக்கறை. அப்போ அழிந்து போகின்ற ஆடுகளை குறித்தும் அக்கறை வேணும் மேய்ப்பனுக்கு. ஏற்கனவே தாம் மந்தையில் இருக்கிற ஆட்டை குறித்தும் அக்கறை வேணும். ஆனால் இன்றைய மேய்ப்பர்களுக்கு தன்னிடத்தில் இருக்கின்ற ஆடுகளை குறித்த அக்கறையும் இல்லை, வெளியில் இருக்கிற ஆடை குறித்தும் அக்கறையும் இல்லை. தன் பதவியை நிறுத்தி கொள்ள வேண்டும், தன் வாரிசுகளை நிறுத்தி கொள்ள வேண்டும், தன்னுடைய பதவியை, புகழை, விளம்பரத்தை நிறுத்தி கொள்ள வேண்டும், எனக்கான ஒரு அங்கீகாரத்தை நான் மக்களிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும், பலர் என்னை வழிபட வேண்டும், பலர் என்னை பின்பற்ற வேண்டும், அப்படி என்ற நோக்கத்தில் பல மேய்ப்பர்கள் இருக்கிறார்கள். அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்றைக்கிருந்த பல பொல்லாத மேய்ப்பர்களை பார்த்து உண்மையான மேய்ப்பனுடைய தன்மையை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் பத்தாம் அதிகாரத்தில் அங்கு பதிவு செய்திருக்கிறதை பார்த்திருக்கிறோம். எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு உண்மையான மேய்ப்பன் திருச்சபைக்கு அவசியமான ஒன்று. அழிந்து போகின்ற ஆத்துமாக்காக ஒவ்வொருவரும் மேய்ப்பராக செயல்பட வேண்டியதும் அவசியமானது. அழிந்து போகின்ற ஆத்துமாக்களை குறித்து ஒவ்வொரு விசுவாசிக்கும் கடமை உண்டு, ஒவ்வொரு போதகர்களுக்கும் கடமை உண்டு. ஏன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க, எத்தனை நாளைக்கு நீங்கள் நானும் ஒரு ரொட்டீனான ஒரு கிறிஸ்தவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஒரு மதவாதியான ஒரு கிறிஸ்தவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிந்தித்து பாருங்க. அப்ப கிறிஸ்து கொடுத்த அந்த பணி, பிரதான பணி என்ன என்பதை நாம சிந்தித்து பார்த்துருக்குறோமா? லாசருடைய கதையில நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த ஐஸ்வர்யவானுடைய அந்த கதறலை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், புரியும் நமக்கு. அவன் நரகத்திலிருந்து அவன் அங்கலாய்க்கின்ற அந்த காரியத்தை கொஞ்சோண்டு கற்பனைக்கு கொண்டு வருவோம். அப்ப நம்முடைய பிள்ளைகளோ, இல்லை நம்மளுடைய உற்றார் உறவினர்களோ, இல்லை நம்ம கூட வேலை செய்கிறவர்களோ, இல்லை நாம் நா நம் வசிக்கின்ற அந்த இடத்துல இருக்கிறவர்களோ யோசிச்சு பாருங்க, உண்மையான மீட்பை விடுதலை அடைந்திருக்கிறார்களா? உண்மையான இயேசுவை ருசித்திருக்கிறார்களா? பெற்றிருக்கிறார்களா? அவரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாமும் இயேசுவை பெற்றிருக்க வேண்டும், மற்றவர்களும் இயேசுவை பெற வேண்டும். அப்போ லாசரு தன்னுடைய அந்த வேதனையில யோசித்து பாருங்க. அந்த லாசருடைய கதையில லாசருப்பட்ட வேதனை ஒன்று, ஆனால் அந்த பணக்காரன் பற்ற வேதனை ஒன்று.
ஆனால் பணக்காரனுடைய வேதனை அந்த நரகத்தில் ஐயோ என் சகோதரர்கள் இருக்கிறாங்களே அப்படின்னு அங்கலாய்க்கிறான். அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துக்கு என் சகோதரர்கள் வரக்கூடாது அப்படி என்று அவன் அங்கலாய்க்கிறான். அப்படிப்பட்ட ஒரு அங்கலாய்ப்பு உங்களுக்கும் எனக்கும் வேண்டும். ஒவ்வொரு மனிதனை குறித்த அங்கலாய்ப்பு வேண்டும். எனவே தயவு செய்து நம்முடைய பொறுப்பை உணர்வோம். மெய்ப்பர்களே, உங்களுடைய பொறுப்பை உணருங்க. ஒரு நொடி பொழுது ஜீவன் போன பிறகு உங்களை பாஸ்டர்னு அழைக்கலாம், ரெவரண்ட்டுன்னு அழைக்கிறக்கலாம், டாக்டர்னு அழைச்சிருக்கலாம், ஏன் பல கோடிகளுக்கு பெரிய அதிபதி உள்ள பாஸ்டராக கூட நீங்கள் இருக்கலாம், சொத்து சேர்த்த பாஸ்டராக இருக்கலாம், பெரிய பிரம்மாண்டமான நூறு கோடியில் சபை கட்டின பாஸ்டராக இருக்கலாம். ஒரு நொடியில் உன்னுடைய ஜீவன் போன பிறகு எல்லாம் அங்கு போய்விட்டது. அதற்கு பிறகு தேவனுடைய நியாய தீர்ப்பில் நிற்க வேண்டிய அவசியம் அங்கே தான் தெரியும். எனவே கர்த்தர் கிருபை செய்வாராக. உணர்வோம், உணர்ந்து அழிந்து போகிற ஆத்மாக்களை குறித்து உணர்வோம். நம்முடைய ஆத்மாவை குறித்து நம்ம எச்சரிக்கையாக இருப்போம். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, அழிந்து போகிற ஆத்மாக்களை குறித்த அக்கறை, எங்களுடைய ஆத்மாவையும் பாதுகாத்து கொள்ளுகின்ற அக்கறை, எங்களுடைய சுற்றி இருக்கிறவருடைய ஆத்மாவை குறித்த அக்கறை, கிறிஸ்துவனுடைய அன்பு அவர்களை போய் சேரும் வண்ணமாக எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய செயல், எங்களுடைய நற்செய்தி பணி அமைய கிருபை செய்வாராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.